இன்று சீரும் சிறப்புமாக மதுரை மாநகரிலே வணிகர் அமைப்புகளின் வணிகர் விடுதலை முழக்க மாநாட்டின் நாயகன் தலைவர், வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் பாசமிகு அண்ணன், வணிகர்களுக்காக போராடுபவர், பாதுகாவலர் அண்ணன் AM Vikramaraja அவர்களே, அவருடைய போர்ப்படை தளபதி பொதுச் செயலாளர் கோவிந்தராஜன் அவர்களே, பொருளாளர் சதகத்துல்லா அவர்களே மற்றும் அமைச்சர் பெருமக்களே, வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு இன்று தமிழ்நாட்டை தாண்டி உலக வரைபடத்தில் 40 நாடுகளில் தங்களுடைய இணைப்புகளை இளம் தொழில் முனைவோர் மூலமாக இணைத்துள்ளார்கள். அதன் இளம் தொழில் முனைவோர் அமைப்பானது செப்டம்பர் 24 அன்று துபாயிலே ஒரு சிறப்பான கான்ஃபரன்ஸ் நடக்கவும், அதன் மூலம் பல தொழில் முனைவோர்கள் உருவாகவும், தொழில் அமைப்புகளுக்கு இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நடக்கும். எங்களுடைய அமைப்பான அமீரக தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் திறனாளர் கூட்டமைப்பு உங்களுக்கு உதவியாக இருந்தது. மேலும் வருங்காலங்களில் நாங்கள் உங்களோடு தொடர்ந்து உங்களுடைய தொழில் வளர்ச்சிகளை UAE தேசத்திலே பரப்பவும் மற்றும் கல்ஃப் கண்ட்ரிகளிலே வளர்க்கவும் நாங்கள் உதவி செய்வோம். நம்முடைய CM மாண்புமிகு முதல்வர் அவர்களின் 1 ட்ரில்லியன் US dollar எக்கனாமியை வலுப்படுத்த நம்முடைய அமைப்புகளுடன் தொடர்பு கொண்டு இப்போது பேசிய மலேசியா மற்றும் சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா தமிழ் சங்கங்களுடன் தமிழ் கூட்டமைப்புகளுடன் தொடர்ந்து முயற்சிகளை எடுத்து வருகிறார். அதன் மூலம் தொழில் வளர்ச்சிகள் தமிழ்நாட்டிலே வளரும், வேலை வாய்ப்புகள் நடக்கும், பொருளாதார வளர்ச்சிகள் நடக்கும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் வழங்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த விழாவிலே எங்களை அழைத்து அமீரக தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் திறனாளர் கூட்டமைப்பின் நிர்வாகிகளை அழைத்து வாழ்த்துரை வழங்க உதவி செய்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.